தேவனுக்கு பிரியமானதை ஏனோக்கு செய்தான். அல்லேலூயா. அவருக்கு பிரியமானதை செய்து கொண்டிருந்ததுனால ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு பிரியமானவன் ஏனோக்கு, ஏன்னா எனக்கு பிரியமானதை அவன் செய்வான். அந்த மாதிரி தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவருக்கு பிரியமானது என்னது? நம்முடைய அனுதின வாழ்க்கையிலையும் அதில் கவனம் செலுத்தணும். நம்ம எப்போடைய சிந்தனையில பைபிள் வாசிக்கும் போது தேவனுக்கு பிரியமானது என்னது என்பதை வசனத்தின் மூலமா அறியணும். நம்ம ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் தேவனுக்கு பிரியமானது என்னது என்று அறியணும். அப்படி கேட்டு கேட்டு நம்ம செய்யற பழக்கத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ளே இருந்து ஆண்டவர் பேசுகிறதை உணர்ந்து நீங்க வாழ முடியும். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேற்றரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். குடும்ப பொறுப்புகள் ஒரு புறம், வேலை பளு மறுபுறம். இதன் மத்தியில் ஜெபிப்பதோ வேதம் வாசிப்பதோ ஆலயத்திற்கு சென்று ஆராதனை செய்வதோ சவாலாக இருக்கிறது என்று கூறும் பலரின் வார்த்தைகளை நாம் கேட்டிருக்கிறோம். குடும்ப பொறுப்புகள் மத்தியிலும் வேலை பளுவின் மத்தியிலும் நீங்கள் தேவனோடு கூட நடக்கும் உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். தேவனுக்கு பிரியமானதையே செய்ய பிரயாசப்படுங்கள். நீங்களும் தேவனோடு கூட நடக்க முடியும். இப்பொழுதும் நமது சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் உங்களுக்காக தெய்வ செய்தி அளித்து சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஏனோக்கு தேவனோடு நடந்த ஒரு மனிதர், தேவனோட சஞ்சரித்த ஒரு மனிதர், தேவனோட இணைந்து வாழ்ந்த ஒரு மனிதர். அவருக்கு மனைவி இருந்தாங்க, பிள்ளைகள் இருந்தாங்க, சந்ததி இருந்தது. தேவனோடு நடந்து கொண்டே குமாரர் குமாரத்திகளை பெற்றெடுத்தார் என்று வசனம் சொல்லுகிறார். நீங்க குடும்பமா இருந்தாலும் கணவன் மனைவியா பிள்ளைகளோட வாழ்ந்தாலும் பாருங்க, ஏனோக்கு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற நிலத்துல உழைத்திருக்க வேண்டும். அந்த காலத்துல விவசாயம் அதெல்லாம் உழைத்து தன் குடும்பத்தை பராமரித்திருக்க வேண்டும். அதுக்கு மத்தியில் அவர் தேவனோடு நடந்தார். அதனால நம்ம வேலை செய்யலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், படித்து கொண்டிருக்கலாம், குடும்பமா இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் ஆண்டவரோடு நடக்க முடியும், இயேசுவோடு நடக்க முடியும்.
இதை நம்ம விசுவாசிக்கணும். ஏனோக்கு இந்த அனுபவத்தை பெற காரணம் முதலாவது அவருக்குள்ள இருந்த விசுவாசம். விசுவாசத்தினாலே ஏனோக்கு என்பதாக வசனம் சொல்லுகிறார். அந்த விசுவாசம் அவருக்குள்ள எப்படி வந்தது? தன்னுடைய முப்பாட்டனாகிய ஆதாம் அவர் ஆண்டவரோடு நடந்ததுனால அந்த அனுபவத்தெல்லாம் வழி வழியா சொல்லி வந்து அதை அறிந்ததுனால ஏனோக்குள்ள ஒரு விசுவாசம். அப்போ ஆதாம் ஏவாளோடு ஆண்டவர் நடந்திருக்கிறார், பேசியிருக்கிறாரே, அதே ஆண்டவர் தானே நானும் விசுவாசிக்கிறேன், அவர் என் கூடயே பேசுவார், என் கூடயே நடப்பார் என்கிற விசுவாசம். ஏனோக்கே தேவனோடு சஞ்சரித்தார். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான் என்றால் நம்ம புதிய ஏற்பாட்டு காலம் இயேசுவின் நாட்கள், அவர் மரித்து உயிர்த்தெழுந்து நம்மை போல மனிதனாய் வந்து வாழ்ந்து உயிர்த்தெழுந்து தன்னை வெளிப்படுத்தி தன்னை காண்பித்து இன்றைக்கு தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு ஆண்டவர். அவரோடு நாம் நெருக்கமாய் வாழ முடியும். முதல்ல விசுவாசிக்கணும். அல்லேலூயா. உடனே நினைப்போம், நான் அதுக்கு தகுதியே இல்லைங்க, ஆண்டவர் என்கிட்டலாம் பேச மாட்டாரு, நான்லாம் அவரை பார்க்க முடியாது, நான் தகுதியே இல்லை. நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க. ஆண்டவரை பார்க்கறதுக்கு என்ன தகுதி தெரியுமா? தகுதியே இல்லைன்னு சொல்றீங்களா? ஆண்டவரை பார்க்கணும், அவருடைய குரலை கேட்கணும், என்ன தகுதி தெரியுமா? யார் ஒருத்தன் எனக்கு தகுதியே இல்லைன்னு உணர்றீங்களோ அதுதான் தகுதி. அவர் என்கிட்ட பேச எனக்கு என்ன தகுதி இருக்குது? நான் போய் அவருடைய முகத்தை பார்க்க முடியுமான்னு எனக்கு தகுதியே இல்லைன்னு உணர்கிறீங்களே, அதுதான் தகுதியே. அவங்கள தான் ஆண்டவர் சந்திப்பார், அவங்களோட தான் ஆண்டவர் பேசுவார். அல்லேலூயா. அப்ப உங்களோட ஆண்டவர் பேச விருப்பமா இருக்கிறார், உங்க கூட பேச அவர் ஆயத்தமா இருக்கிறார். உங்க பக்கத்துல தான் இருக்க. உன் மகளே உன்கிட்ட பேச நான் விரும்புறேன், மகனே உன்கிட்ட பேச நான் விரும்புறேன், நான் தடை இல்லை, நீ தான் தடையா இருக்கிற. நான் ரெடி உன்னோட பேச, நீ என் பிள்ளை தானே, உனக்காக ரத்த சிந்தனை இல்லை, உன்னை நான் உன் கூட பேசி உன்னை நடத்த நான் விரும்புறேன். ஏனோக்கோடு இருந்த மாதிரி, மோசையோடு இருந்த மாதிரி, ஆபிரகாமோடு பேசின மாதிரி உங்களோட பேச உன்னை நடத்த நான் விரும்புறேன், நீ இடம் கொடுத்தா தானே ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நீங்க விசுவாசிக்கணும். ரெண்டாவது எபிரேயர் பதினொன்று ஐந்து வாசிங்க.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான்.
நல்ல கவனிங்க, அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான். அவனோடு தான் ஆண்டவர் பேசுவார். ஏன் ஏனோக்கோட பேசினார்? தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான். அப்ப கர்த்தர் ஏனோக்கு குறித்து சாட்சி கொடுத்தார், எனக்கு பிரியமானவன். அல்லேலூயா. மனிதர்கள் கொடுக்கிற சாட்சி முக்கியம் அல்ல, ஆண்டவர் உங்களை குறித்து என்ன சாட்சி கொடுக்கிறார் அதான் முக்கியம். அல்லேலூயா.
இயேசு உங்களை குறித்து என்ன சாட்சி கொடுக்கிறார்? இவன் எனக்கு பிரியமானவன், இவள் எனக்கு பிரியமான மகள், இவன் எனக்கு பிரியமான மகன். உங்களை குறித்து ஆண்டவர் என்ன சாட்சி கொடுக்கிறார்? அதான் முக்கியம். மனிதர்கள் சொல்றது முக்கியம் கிடையாது. ஒருத்தர் புகழுவான், ஒருத்தர் இகழுவான், அது மனுஷனுடைய பார்வை. தேவன் உங்களை குறித்து என்ன சொல்லுகிறார், அதான் முக்கியம். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி. அதுக்கு என்ன அர்த்தம்? தேவனுக்கு பிரியமானதை ஏனோக்கு செய்தான். அல்லேலூயா. அவருக்கு பிரியமானதை செய்து கொண்டிருந்ததுனால ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு பிரியமானவன் ஏனோக்கு. ஏன்னா எனக்கு பிரியமானதை அவன் செய்வான், எனக்கு பிரியமில்லைன்னா அதை செய்ய மாட்டான். அந்த மாதிரி தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவருக்கு பிரியமானது என்னது? நம்முடைய அனுதின வாழ்க்கையிலையும் அதில் கவனம் செலுத்தணும். நம்ம எப்போடைய சிந்தனையில பைபிள் வாசிக்கும் போது தேவனுக்கு பிரியமானது என்னது என்பதை வசனத்தின் மூலமா அறியணும். நம்ம ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் தேவனுக்கு பிரியமானது என்னது என்று அறியணும். ஒன்னொன்னு நம்ம கேட்டு கேட்டு நமக்கு பிரியமாண்டவரே நான் அதை செய்யலாமா அப்படி கேட்டு கேட்டு நம்ம செய்யற பழக்கத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ளே இருந்து ஆண்டவர் பேசுகிறதை உணர்ந்து நீங்க வாழ முடியும். அல்லேலூயா. அதை விசுவாசிங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தா உடனே ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும். நம்ம ஜெபம்னா ஆண்டவர்கிட்ட போய் அதை தாரும் இதை தாரும் என்று கேட்பது தான் ஜெபம்னு நினைக்கிறோம். சுகந்தாங்க, விடுதலை கொடுங்க, அற்புதம் செய்யுங்க, ஆண்டவரே இந்த ஆசீர்வாதத்தை கொடு, இதுதான் ஜெபம்னு நினைக்கிறோம். ஜெபத்தில் இன்னொரு ஜெபம் இருக்கிறது. அந்த ஜெபத்தை பற்றி நீங்க ரெபேக்காளுடைய வாழ்க்கை, ஈசாக்குடைய மனைவியாகிய ரெபேக்காளுடைய வாழ்க்கையை வாசித்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு சம்பவம் பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. அவள் வந்து கர்ப்பவதியானாள். ரெபேக்காள் கர்ப்பவதியானாள். கர்ப்பத்திலே குழந்தைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டது. வசனத்தில் இருக்க இரட்டை குழந்தைகள் மோதி கொண்டது. அவளுக்கு தெரியாது. அப்ப ஸ்கேனு கிடையாது. இல்லாட்டினா டாக்டர்கிட்ட போய் காமிச்சு ஏ கர்ப்பத்தில் ஏதோ நடக்குது, ஒன்றும் புரியல, ஸ்கேன் பார்த்து சொல்லியிருப்பாங்க ட்வின்ஸ் இருக்குது, ரெட்டை குழந்தை, அதனால தான்மா பயப்படாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அது கிடையாது, டாக்டர் கிடையாது. அவங்களுக்கு வந்து விசாரிக்கிறதற்கு மாமியார் இல்லை, மாமியார் இறந்துட்டாங்க. அப்புறம் வந்து தாய் பக்கத்தில் இல்லை, தாய் தூர தூர தேசத்தில் இருக்கிறாங்க. வீட்டில் ஆபிரகாமு ஈசாக்கு தான் ஆண்கள் தான் இருக்கிறாங்க. எப்படி விசாரிக்கிறது, யார்கிட்ட கேட்கறது? அப்போ ரெபேக்காள் புறஜாதி குடும்பத்திலிருந்து வந்தவள், கர்த்தரை அறியாதவள். இங்கே வந்த பிறகுதான் கர்த்தரை அறிந்து கொண்டாள். ஆபிரகாம் மூலமா ஈசாக்கு மூலமா அவங்க ஜெபிக்கிறது, கர்த்தரோடு பேசுகிறதெல்லாம் அவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறாள். அப்போ அவளுக்குள்ள என்ன வந்தது? ஆபிரகாம்கிட்ட கேட்கலாம், வயசான ஐயா தானே, அல்லது ஈசாக்கிட்ட கணவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு நினைக்கல.
அவள் ரெபெக்காள் எங்க போனாளா? கர்த்தரிடத்திலே விசாரிக்க போனாள். அப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா யாரிடத்துல போய் விசாரிக்கணும்? கர்த்தரிடத்துல போய் விசாரிக்கிற பழக்கம் நமக்கு வரணும். ஒவ்வொரு ஆண்களுக்கு வரணும், பெண்களுக்கு வரணும். குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துட்டா உடனே கணவர்கிட்ட சண்டை, மனைவி கிட்ட சண்டை, வீட்டில் சண்டை, குழப்பம். ஆண்டவரே இது எதனால் இப்படி நடக்குது, இதில் என்ன காரியம், நான் என்ன செய்யணும், ஏதாவது மிஸ்டேக் விட்டேன்னா சொல்லுங்க ஆண்டவர்னு கர்த்தரிடத்துல விசாரிக்கணும். அதுவும் ஒரு ஜபந்தான். கர்த்தரிடத்துல விசாரித்த உடனே ரெபெக்காள் போய் கேட்குறா, அப்படின்னா என்ன ஆண்டவரே, என் கணவரோட நீங்கள் பேசுறீங்களா, எங்கள் மாமனாரோட நீங்கள் பேசுறீங்களா, நீங்கள் பேசக்கூடிய ஆண்டவர்னு சொன்னாங்க, எனக்கு யாருமே இல்லை, அம்மா பக்கத்தில் இல்லை, மாமியாரும் இல்லை, யார்கிட்ட போய் கேட்கன்னு தெரியல, ஆண்டவரே உங்ககிட்ட நான் வந்திருக்கிறேன், என் கர்ப்பத்தில் ஏதோ நடக்குது, ஒன்றும் புரியல, எனக்கு பயமாக இருக்குது, அது என்னதுன்னு எனக்கு சொல்லுங்க. எவ்வளோ அருமையான ஜெபம் இல்லை. கருத்தரிச்சிட்டா மூணு மாதம் நாலு மாதம் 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 வந்து டாக்டர்கிட்ட செக் பண்ணுங்க, அவங்க ஸ்கேன் பார்த்து சொல்லுவாங்க. தப்பு கிடையாது. நீங்கள் போய் பார்க்கறது, மருத்துவத்தை பயன்படுத்த தப்பு கிடையாது. டாக்டர்கிட்ட போய் என் குழந்தை எப்படி இருக்குன்னு கேட்குறீங்களே, அந்த குழந்தையை உருவாக்கின ஆண்டவர்கிட்ட போய் கேட்டிங்களா? பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. பெற்றோர் தாய்மார் பிள்ளைகளுக்கு இயேசுகிட்ட எப்படி பேசணும், எப்படி விசாரிக்கணும் கற்றுக் கொடுங்க. கர்ப்பத்தில் குழந்தை உண்டானா இது என்ன குழந்தை ஆண்டவரே, இப்போ என்ன குழந்தைன்னு சொல்லக்கூடாது கவர்மெண்ட் ரூல் பிரகாரம், அப்படிதானே? டாக்டர் சொல்லக்கூடாது. கர்த்தர் சொன்னா கர்த்தரை ஜெயிலில் போட முடியுமா? அவர் சொல்லிடுவார். அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, ஆண்டவரே இந்த குழந்தை எப்படி இருக்குது, ஆரோக்கியமா இருக்குதா, சரியா இருக்குதா கேட்குறோமா? நம்ம இந்த உலக வழக்கத்திலே வந்துட்டோம் நிறையா. இதில் வந்து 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 உலக மக்களை போல சிந்திக்க, யோசிக்க, செயல்பட ஆரம்பிச்சிட்டோம். ஆண்டவர்கிட்ட கேட்கணும்ல. ஆஸ்பத்திரிக்கு போகிறது தப்பு இல்லை, டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் பார்க்கறது தப்பு கிடையாது. நீங்க அவங்ககிட்ட கேட்குற, நீங்க ஆண்டவர்கிட்ட என்னைக்காவது போய் கேட்டீங்களா? முழங்கால் போட்டு என் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை குறித்து என்ன ஆண்டவரே உங்களுடைய சித்தம் என்ன, என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்க, இந்த குழந்தையை உருவாக்கின நீங்க தானே, என்ன பிளான் வச்சிருக்கேன்னு கேட்டீங்களா? ரெபெக்காள் கேட்டாளுங்க, புறஜாதியார், கர்த்தர் அறியாம வந்தவள். ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறா, எங்க மாமனாரின் தேவனே, என் கணவருடைய தேவனே, அவங்கள்ட்ட எல்லாம் பேசுறீங்களாமே, எனக்கு சொல்லுங்க. ஆண்டவர் அந்த சின்சியரான ஜெபத்தை கேட்டு கர்த்தர் இறங்கி வந்தார். ரெபெக்காளே பயப்படாத, உன் கர்ப்பத்துல ரெட்டை குழந்தை இருக்குது, ரெண்டு ஜாதி வரப்போகிறது, மூத்தவன் இளையவனை சேவிப்பான், நான் இளையவனோடு உடன்படிக்கை பண்ணுவேன். ஹிஸ்டரியை சொல்லி முடிச்சிட்டார் ஆண்டவர். அவன் குழந்தை வெளிவர முன்னாலே ரெபெக்காளுக்கு தெரிஞ்சிட்டு ரெட்டை குழந்தை, ரெண்டாவது குழந்தை மேலதான் தேவன் கவனம் வச்சு உடன்படிக்கை பண்ண போகிறார், ரெண்டு சந்ததி வரப்போகிறது, எல்லாம் அவளுக்கு தெரிந்து விட்டது. எப்படி தெரியும்? கர்த்தர்.